Hi viewers, வணக்கம். நாம் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னீங்கன்னா, இந்த பூனம் ஜாக்கெட்டு பத்தாத சின்ன ஜாக்கெட்டாக இருக்குது பாருங்கள். இதில் பூனம் சாரியில் கட் பண்ண ஜாக்கெட் இது. இதனோட அளவு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதனோட பண்ணா வந்து இப்படி இருக்கிறதுனால ரொம்ப சின்னதாக இருக்குது. இதை வந்து நம்ம எப்படி ஜாயிண்ட் இல்லாமல் கட் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்களா? இப்போ வந்து இந்த பூனம் சாரியோட ஜாக்கெட்டை வந்து பாருங்கள், நம்ம ரெண்டாக மடித்து போட்டிருக்கிறோம். இப்போ இந்த ரெண்டாக மடித்த ஜாக்கெட் பாருங்கள், ரெண்டாக ஜாக்கெட் மடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம இது வந்து நம்ம பாருங்கள், லைனிங் ப்ளவுஸ் வந்து ஏற்கனவே வெட்டி வச்சுருக்கிறோம். கை இது வந்து முன்னாடி பாகம், இது வந்து பின் பாகம், இது வந்து பட்டிக்கு. ஏற்கனவே நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் வெட்டிட்டோம். இப்போ இதை பூனம் சாரியில் எப்படி போட்டு கட் பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கையோட இதை எடுத்துக்கலாம். கை கட் பண்ண துணியை வந்து நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கமாக இருக்குது. இப்படி இந்த பக்கம் ஜாயிண்ட் பக்கமாக இருக்கிற பக்கத்தை ஃபஸ்ட்டு இப்படி வச்சுக்கோங்க. கரெக்டாக வரையணும் அப்படின்றது இல்லை, கொஞ்சம் எக்ஸஸாகவே வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா நம்ம இப்படி வந்து தச்சு திருப்பும் போது கொஞ்சம் முன்ன பின்ன துணியோட அளவு இருந்தாலும் அது கரெக்டாக போயிடும். அதனால் கொஞ்சம் எக்ஸஸாகவே துணியை விட்டு லைன் கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த பக்கம் வரைஞ்சி ஒரு கைக்கு ஜாயிண்ட் இல்லாமல் வரும் அப்படியே வரைஞ்சிட்டோம். அதே மாதிரி இதே துணி கை துணியை எடுத்து இந்த பக்கம் போட்டு பாருங்கள், இந்த பக்கமும் ஒரு அதே மாதிரி வரைஞ்சிக்கிறோம். இது வந்து கைக்கு பாருங்கள் ஜாயிண்ட் இல்லாமல் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஜாக்கெட் லைனிங் துணியோட பின் பக்கம். இதை பாருங்கள், இதே மாதிரி பாருங்கள், இந்த பக்கம் மூடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? மூடின மாதிரி துணியில் வெட்டுப்படாத பாகத்தில் வச்சு பாருங்கள், இதுவும் அதே வெட்டுப்படாத பாகம், இந்த துணியிலையும் வெட்டுப்படாத பாகம். பாருங்கள், கரெக்டாக இந்த அளவுக்கு பக்கமாக இப்படி வச்சுட்டு பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள், சுற்றளவு கரெக்டாக இருக்குது. இது இங்கே இப்படி வச்சுட்டோம். இது வந்து பின் பக்கத்துக்கும் இப்போது உங்களுக்கு எந்த ஜாயிண்ட்டும் வரலை, அப்படியே மடித்து தைச்சிக்க போகிறோம். இப்போது அடுத்து வந்து இது வந்து லைனிங் ப்ளவுஸோட முன்பகுதி. இதை பாருங்கள், இந்த மாதிரி இந்த பக்கத்தை இப்படி போட்டுடுறோம். பாருங்கள், இதை இப்படி வரைஞ்சிக்கிறோம்.
பாருங்க, இந்த மாதிரி கழுத்துலேருந்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் துணி சும்மா ஒரு 1/4 இன்ச்சு அது மாதிரி கொஞ்சம் மிச்சமாக விட்டு நீங்கள் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா புடவை துணி அப்படின்னும் போது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், அதே மாதிரி முன் பக்கத்தை வரைஞ்சிக்க போகிறோம். முன் பக்கத்தை இது மாதிரி வரைஞ்சிட்டு பாருங்கள், முன் பக்கம் வரைஞ்சிட்டோம். இதுவும் இந்த பக்கமும் நமக்கு சரியாக இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், இங்கேருந்து பட்டிக்கு இந்த துணி வந்து இங்கே இப்படி விட்டுட்டு பாருங்கள், இது வந்து பட்டிக்கு உங்களுக்கு பார்த்தீங்களா வியூவர்ஸ்? இது வந்து உங்களுக்கு கை பாகத்துக்கு வரைஞ்சிட்டோம், கை பாகத்துக்கு வரைஞ்சிட்டோம். இது வந்து முதுகு பாகத்துக்கு பார்த்தீங்களா, இது இல்லாமல் பாருங்கள், எந்த ஜாயிண்ட்டுமே இல்லாமல் அழகாக சின்ன பூனை துணியில் வச்சிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்களா, முன் பாகத்துக்கும் எந்த ஜாயிண்ட்டுமே இல்லாமல் வந்துடுச்சு. இங்கே பட்டிக்கும் உங்களுக்கு துணி வந்துடுச்சு. இங்கே இன்னொரு கைக்கும் துணி இந்த பக்கம் ஃபுல்லாக இருக்குது. இது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் டெலிகிராம் சேனல் கொடுத்துருக்கோம், அதில் நீங்கள் சந்தேகங்களை கேளுங்க. உங்களுக்கு அடுத்து நிறைய வீடியோ இது மாதிரி நாங்கள் போட்டுகிட்டே இருக்கிறோம். ரொம்ப நன்றி.